இந்த வள்ளுவ நெறிப்படி வாழ்ந்து காட்டியவன் ராமன். ராமனின் அன்பு முதிர்ச்சியால் அருள் பிறந்தது. அன்பு முதிர்ச்சியால் அருள் பிறந்தது. ராமனின் அருளை எடுத்துக்காட்ட வருகிறான் சுக்ரீவன். சீதையை இழந்த பிறகு ராம இலக்குவர்கள் அவளை தேடிச் செல்கிறார்கள். அப்பொழுது சபரியும் கவந்தனும் அவர்களிடம் சுக்ரீவனை பற்றி சொல்கிறார்கள். சுக்ரீவன் இருக்கும் இடத்திற்கு அவர் அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். சுக்ரீவன் துணையோடு நீ சீதையை மீட்டெடுக்கலாம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ராமன் சுக்ரீவனை தேடி வருகிறான். சுக்ரீவன் இருக்கும் மலைக்கு வருகிறான். சுவேல மலைக்கு வந்ததும் அனுமன் அவனை பார்க்க வருகிறான். அனுமன் அவனை சுக்ரீவனிடம் அழைத்துச் செல்கிறான். சுக்ரீவன் வீட்டில் விருந்து. இந்த விருந்துக்கு போகிறான் ராமன். சுக்ரீவனை பார்த்ததும் ராமன் என்ன சொல்கிறான்? நாங்களுற்ற கையறு துயரம் நின்னால் கடப்பது கருதி வந்தேம் என்கிறான். நாங்கள் பெரும் துயரமுற்றிருக்கிறோம். அந்த துயரத்திற்கு ஒரு தீர்வு காண உன்னை தேடி வந்தோம். நீதான் எங்கள் துயரத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்று ராமன் சொன்னதும் அந்த சொற்கள் சுக்ரீவனின் காதில் நுழையவில்லை. சுக்ரீவன் தன் துயரத்தை பற்றி ராமனுக்கு சொல்கிறான். என் துயரத்தை பற்றி நான் சொல்கிறேன் கேள் என்று சுக்ரீவன் சொல்கிறான். வாலி என்ற என் அண்ணன் என்னை விரட்டி அடித்ததால் புகலிடம் இல்லாமல் நான் இந்த மலைக்கு வந்தேன். இந்த மடை மலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் ஆறு உயிர் காக்க நீ வந்திருக்கிறாய். நீதான் என் ஆறு உயிரை காக்க வேண்டும் என்று சுக்ரீவன் ராமனிடம் சரணடைகிறார். விசித்திரமான காட்சி பாருங்கள். என் துயரை நீ தீர்க்க வேண்டும் என்று ராமன் சொல்கிறான். என் ஆறு உயிரை நீ காக்க வேண்டும் என்று சுக்ரீவன் சொல்கிறான். பொதுவாக ஒருவர் நம்மிடம் வந்து அவர்கள் துயரத்தை பற்றி சொல்லும் பொழுது உங்கள் துயரம்தான் என்ன என்று ஒரு வார்த்தை கேட்போம் தானே. என்ன ஆகிவிட்டது, ஏன் உங்களுக்கு இந்த துயரம் வந்தது என்றெல்லாம் விசாரிக்காமல் சுக்ரீவன் தன்னை பற்றி பேச தலைப்படுகிறான். அந்த அளவுக்கு தன்னலப்பற்று கொண்டவன் சுக்ரீவன். உயிர் மீது அவ்வளவு பற்று அவனுக்கு, ஆறு உயிர் என்கிறார். சுக்ரீவன் இப்படி பேசியதும் இவன் மிக பரிதாபமான நிலையில் இருக்கிறான் என்று ராமன் உணர்கிறான். இவன் உயிருக்கு அஞ்சிய நிலையில் இருக்கிறான். நானாவது சீதையை பறிகொடுத்த துன்பத்தில் இருக்கிறேன், இவன் தன் உயிருக்கே அஞ்சி இருக்கிறான். எனவே எப்படியாவது இவன் துன்பத்தை தீர்க்க வேண்டும் என்று ராமன் தன்னுடைய பிரச்சனைகளை பற்றி மறந்துவிட்டு சுக்ரீவனுக்கு அபயம் நல்கிறான். சுக்ரீவனிடம் துணை கேட்டு வந்தவன் சுக்ரீவனுக்கு அபயம் கொடுக்கிறான். ராமன் என்ன சொல்கிறான்? இனி இந்த உலகில் உன்னுடைய நண்பர்கள் தான் எனக்கு நண்பர்களாக இருப்பார்கள். நல்லவர்களே உனக்கு எதிரிகளாக இருந்தாலும் அவர்களை நானும் எதிரிகள் எதிரியாக கருதுவேன் என்று ராமன் சொல்கிறார். அந்த பாடல் உங்களுக்கு தெரிந்திருக்கும். மற்ற இனி உரைப்பதென்னே, வானிடை மண்ணில் உன்னை செற்றவர் என்னை செற்றார், தீயவரேனும் உனக்கு உற்றவர் எனக்கும் உற்றார், உன் கிளை என்னுடையது, நின் காதல் சுற்றம் என் சுற்றம், நீ என் இன்னுயிர் துணைவன், உனக்கு இனி நான் ஆதரவாக இருப்பேன், உன் உயிரை காக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்று சரணாகதி அளிக்கிறான் ராமன். இந்த நிலையில் ராமன் இப்படி பேசலாமா? சுக்ரீவனுடைய எதிரிகள் யார் என்று தெரியாமல், நல்லவர்களா கெட்டவர்களா என்று தெரியாமல் அவர்களும் என்னுடைய எதிரிகளாக இருப்பார்கள் என்று ராமன் சொல்ல முடியுமா? இதுதான் நடுநிலைமையா என்ற ஒரு கேள்வி எழும். ஆனால் இரக்க குணம் உடையவர்கள் அந்த இரக்கத்தோடு அருள் சேரும் பொழுது அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு இப்படித்தான் பேசுவார்கள். பாரி என்ற மன்னன் முல்லை கொடிக்கு தேர் கொடுத்து புகழ் பெற்றார். இப்படிப்பட்டவர்களின் அருளை நம்முடைய பகுத்தறிவை வைத்து ஆராயக்கூடாது. இவர்கள் அன்பின் முதிர்ச்சியால் அருள் அன்பு அருளாக பரிணமித்து இவர்கள் இயங்குகிறார்கள். இவர்கள் நிலையை நம்மால் ஆராய முடியாது. ஏனென்றால் நாம் அந்த நிலையை இன்னும் எய்தவில்லை. ராமன் கண்மூடித்தனமாக சுக்ரீவனுக்கு வாக்களித்தான் என்று சொல்லக்கூடாது. ராமனின் இரக்க குணமும் ராமனின் அருளும் தான் இந்த சரணாகதிக்கு காரணமாக அமைகிறது.